பாண்டிச்சேரியில் இளைஞர்களுடைய வாக்கெல்லாம் விஜய்க்கு போவதாக விஜயை பார்த்து அவர் பயப்படுறாரு ரங்கசாமி.
ரங்கசாமி.
ஏன் கட்சியை கபலீகரம் பண்ணிடுவார், இவர் வளர விடக்கூடாது. இது யாருடைய பாதிப்புனா தமிழ்நாட்டுடைய பாதிப்பு. தட்டுப்பாடாக இருக்குது ரங்கசாமிக்கு. அப்போ ரங்கசாமி ஒன்று திமுகவோடு கூட்டணி சேரணும், இல்லைன்னா பாஜகவோடு கூட்டணி சேரணும். காங்கிரஸை எதிர்ப்பதற்கு அவருக்கு அதிமுகவோடு கூட்டணி சேரணும்னு ஒரு நிலை இருந்தது, அல்லது திமுகவோடு கூட்டணி சேரணும், இல்லைன்னா விஜயோடு சேரணும். இந்த மூணு ஆப்ஷனில் அவருக்கு புஸ்ஸி ரொம்ப நெருக்கமாக இருக்கிறார். ரெண்டாவது, பாண்டிச்சேரியில் இளைஞர்களுடைய வாக்கெல்லாம் விஜய்க்கு போவதாக உறுதியான, ஏன்னா தமிழ்நாட்டினுடைய அரசியல் கொதிநிலையை பார்க்கிற பொழுது நீங்கள் முதல் கூட்டமே விக்கிரவாண்டி தானே.
ஆமாம்.
அப்போது ரங்கசாமி விஜயை நெருங்கி விட்டார், நெருங்கி கொண்டிருக்கிறார், இப்படியெல்லாம் செய்தி பரப்பப்பட்டது.
ம்.
ஆனால் இப்போ விஜயை பார்த்து அவர் பயப்படுறார் ரங்கசாமி.
ரங்கசாமி.
ஏன் கட்சியை கபலீகரம் பண்ணிடுவார், இவர் வளர விடக்கூடாது.
ம்.
பாண்டிச்சேரியில் விஜய்க்கு ஒரு பிளாட்ஃபார்ம், நடை மேடை உருவாகி விடக்கூடாதுன்னு ரங்கசாமி இப்போ கவனமாக இருக்கார். இது யாருடைய பாதிப்புனா தமிழ்நாட்டுடைய பாதிப்பு.
ம்.
திமுகவும் அஞ்சுது, அதிமுகவும் அஞ்சுது.
ம்.
எல்லா வாக்கும் திமுக அதிமுக வாக்கு பூரா யாருக்கு போயிடும் பயப்படுறாங்க தமிழ்நாட்டில்? விஜய்க்கு போயிடும்னு பயப்படுறாங்க.
விஜய் போயிடும்.
விஜய்க்கு பத்தோ ஒரு பத்து சதவீத வாக்கு வந்தால் நீங்கள் திமுக அதிமுக இரண்டு பேருமே விஜயை எதிர்பார்த்து அரசியல் பண்ண வேண்டிய நிலைமை தமிழ்நாட்டில் உருவாயிருன்னு பயப்படுறாங்க.